ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 151. ஓம் ஆனந்த பிரதாய நமக. ஆனந்தத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். பாபாவிடம் ஏராளமான மக்கள் வந்தனர். பெரும்பான்மையானவர்கள் லௌகீக பலன்கள் பெறுவதற்காகவோ துக்கங்களிலிருந்து நிவாரணம் பெறவோ வருகிறார்கள். அப்படி வருபவர்களில் அநேக மக்கள் பாபாவின் தெய்வீக சக்தியால் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்களையும் அறியாமல் பாபாவை தரிசித்த மாத்திரத்திலேயே அவர்களுக்கு உள்ளூர ஏதோ ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது. எங்கே நமக்கு ஆனந்தம் கிடைக்கிறதோ அங்கே செல்வதுதானே மனித இயல்பு. பாபா சச்சிதானந்த ஸ்வரூபி, பரமானந்தத்திலேயே இருப்பவர், பரமானந்தமயமாகவே இருப்பவர். ஆகவே அவரிடமிருந்து, அவருடைய பார்வையிலிருந்து வெளிவரும் ஆனந்த அலைகள் மக்களை ஆகர்ஷிக்கின்றன. இதை சில பக்தர்கள் தங்கள் அனுபவங்களில் கூறியுள்ளார்கள். பாபாவிடமிருந்து விடைபெற்று சென்ற பிறகும் சில பக்தர்கள் அந்த ஆனந்த அனுபவத்தை அனுபவித்ததாக சொல்கிறார்கள். பாபா அளிக்கும் ஆனந்தம் பெறுபவருடைய தீய வாசனைகளை போக்கி சன்மார்க்கத்தில் நடக்கச் செய்து ஒவ்வொருவரையும் ஆன்மீக சாதனையில் ஈடுபடச் செய்ய வல்லது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.